மதிய வணக்கம். பூ, காய், கனி வகை மற்றும் பூ, காய், கனி. கருவாட்டுக்கே கருவாடா. யாருன்னா சொல்கிற கருவாட்டுக்கே கருவாடான்னு? என்னையவா? நீங்கள் கருவாடை விற்கிது, அண்ணி உங்களுக்கு சீப்பாக கிடைக்கிது கடலூர்லன்னு வாங்கிட்டு வந்து தராங்க. அப்படியே அங்கேருந்து வாங்கிட்டு வந்து விற்றா அப்புறம் அதுக்கு வந்து காசு வச்சு தானே விற்க முடியும். சிறிய நாள் தான். தங்கம் சாப்பிட்டியா? சுபா சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஓ யாராவது அதுவும் திருச்சியில் போய் திருச்சி மண்டியில் தான் அம்மா எடுத்துகிட்டு வரும். ஒரு டைமுக்குலாம் 40,000 50,000 60,000 70,000 எடுத்துகிட்டு போவோம். தங்கம் சாப்பிட்டியா? என்னது இது? எதுக்குன்னு சொல்லு. சஞ்சய் சுபா வீடியோ. சுபானா யாரு? செந்திர பாப்பாவா? எந்த ஊர் தங்கம் நீங்க? செந்துறை. நான் செந்துறை. மணி எத்தனை பாரு பாப்பா, அங்கே நின்று பாரு, அந்த பஸ்ஸு நிற்கிதான்னு பாரு. 10ஆம் நம்பரு. நான் பஸ்ஸில் போய் அங்கேயே ஏறிக்கிறேன். அது 3 மணிக்கா 3:30க்கா? பாரு பாரு சீக்கிரம், மணி 3 ஆச்சு வேறு. இல்லைன்னா அந்த திருவேங்கடத்துக்கு தான் போகணும். சரி வரட்டாமா?
சாப்பிட்டு போவா.
10 வாட்டி சாப்பிடுவாங்க இப்போ. நீங்கள் தொழுது ஒரு போன பெண்கள் அரசு உயர்நிலை பள்ளியில் தானே படித்தாங்க. உங்கள் வீடு இப்போ இருக்கிற வீடு போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில். ஆமாம், அந்த காலனி தானே, ராமநத்தம் காலனி, பாண்டி. ஆமாம், கரெக்டாக தான் சொல்கிறீங்க. நிற்கிதா? அப்போ அது போயிடுச்சோ? நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே உட்காந்துருந்துட்டேன்.
வரட்டா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் அண்ணி. நல்லா இருக்கீங்களா? சரிங்க அண்ணி.
இந்த பேங்க் வரையும் போகணும்.
சரிங்க அண்ணி. டைம் ஆயிடுச்சு போலயே. மணி 3:10.
என்ட்ரி பண்ணதான்.
என்ட்ரி போடவா?
ஆமா, காலைல போனா பண்ண மாட்டாங்க.
ம். சரிங்க அண்ணி, சரி. இங்கே பாருங்க, அந்த போலீஸ் ஸ்டேஷனே தான். அந்த தெருவே தான். அந்த ராமநத்தமே தான். அங்கே போலீஸ் ஸ்டேஷன் தெரியுது. அந்த போலீஸ் ஸ்டேஷன்லாம். இங்கே தொழுது ஒரு பெண்கள் அரசு உயர்நிலை பள்ளி. ஆமாம் ஆமாம். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அரசு என்ன, இதுதான் தொழுது அப்படின்னு காமிக்கிறேன். வேலைக்கு என்ன நடக்குதா? இங்கே ஒன்றும் நடக்கலையே. எனக்கு கருவாடு வேணும். எவ்வளவு ஒரு கிலோ சொல்லு, நான் எடுத்துக்கிறேன். என்ன கருவாடு வேணும்னு சொல்லு, நான் அதை ரேட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கருவாடு நேமை சொல்லு.